பக்தி ஒளி நேயர்களுக்கு வணக்கம். இப்போ ஒவ்வொரு ராசிகளுக்கும் ஒவ்வொரு குலதெய்வ வழிபாடு முறைகள் எந்த நாளில் எந்த கிழமையில் வழிபாடு பண்ணினால் சிறப்பாக இருக்கும்னு நம்ம சொல்லிட்டு வரோம். அதே மாதிரி தனுசு ராசிக்கு எந்த கிழமையில் நம்ம வழிபாடு பண்ணலாம், எந்த நாளில் வழிபாடு பண்ணலாம், எந்த தேதியில் வழிபாடு பண்ணலாம், எந்த மாதத்தில் வழிபாடு பண்ணலாம்ங்கிறது முக்கியமானது. இந்த தேதி, மாதம், கிழமை இதெல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு மாதத்தில் வரும். அந்த உங்க சொன்ன மாதத்துல வந்துச்சுன்னா அது ரொம்ப விசேஷமாக இருக்கும். அந்த மாதத்தில் நீங்க சிறப்பாக குலதெய்வ வழிபாடு பண்ணுவது ரொம்ப அற்புதமான வளர்ச்சியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதனால உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டில் மிக முக்கியமான மாதம் என்ன மாதம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய சித்திரை மாதம். சித்திரை மாதத்தில் குலதெய்வ வழிபாடு ரொம்ப அற்புத சக்தி வாய்ந்ததாக இருக்கும். ஏன் சித்திரை மாதம் அப்படின்னு பாத்தீங்கன்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு தான் என்ற அகம்பாவம் அதிகமாக உண்டு அப்படின்னா மிகையல்ல, உண்மைதான். ஏன்னா எனக்கு எல்லாம் தெரியும். ஏன்னா இவங்களுக்குள்ள ஒரு தெய்வீக சக்தி கண்டிப்பா நிறைஞ்சிருப்பது போல ஒரு இருக்கும். அதனால இவங்களுக்கு என்னன்னா நம்ம கிட்ட நம்ம போன இடம் ஃபுல்லா சக்சஸ் ஆகுது, நம்ம பேசுற இடம்லாம் சக்சஸ் ஆகுது அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருப்பதனால் தான் அகங்காரம் பிடித்தவர்களாக தலையில் ஒரு இன்னொரு ஒரு தலையை பொருத்தியது போல் இருப்பது போல் ஒரு இது இருக்கும், தலகணம் உடையவர்கள். இவங்களுக்கு சூரியனுடைய அமைப்பு இருந்தால்தான், சூரிய அமைப்புள்ள குலதெய்வம் இருந்தால்தான் இந்த அகங்காரம் துய்யப்படும் அப்படிங்கிறது இருக்கு. அதனால இந்த குலதெய்வ வழிபாடில் சூரிய அம்சத்துக்குரிய குலதெய்வ வழிபாடாக எடுத்துக்கோங்க அப்படிங்கிறது. இந்த சூரிய அம்சத்துக்குரிய குலதெய்வம் இவங்களுடைய பையன் அல்லது பையனா பொண்ணோ எடுத்துக்கோங்களேன், மூத்த பையனாக இருந்தால் கண்டிப்பாக மேச ராசிக்குள்ள தன்மை உடையவர்களாக தான் இருப்பாங்க. அந்த குழந்தை நிர்வாக தன்மை உடையதாக, தாண்டின்ற அகங்காரம் உடையதாக, ஒரு முருகப்பெருமான் முழுமையான அருள் பெற்றவர்களாக இருப்பது போல் இருக்கும் அப்படிங்கிறத எடுக்கலாம். இவங்க குலதெய்வத்தில் வந்து ரொம்ப விசேஷமானது ஒரு தனித்துவம் வாய்ந்த ஒரு ஜீவ சமாதி வழிபாடுக்குரியது ரொம்ப விசேஷமானதாக இருக்கும். இறைவனை நோக்கிய பயணத்தில் ஒரு ஜீவ சமாதி வழிபாடு பண்ணது ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். இவங்க குலதெய்வத்தில் ரொம்ப பிரபலமான இந்த உலகத்தை எல்லாருக்கும் தெரியக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த நபர் தான் குலதெய்வத்தில் ஒரு முக்கிய அங்கத்தினராக இருப்பார்கள் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இந்த குலதெய்வம் வந்து என்னன்னா உங்களுக்கு நல்ல வெட்ட வெளியில் சூரிய ஒளி படுற அளவுக்கு இருக்கக்கூடிய குலதெய்வமாக இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். பொதுவாக இந்த குலதெய்வம் வந்து வழிபாடு வந்து உங்களுக்கு வந்து சிவ அம்சத்துக்குரியதாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகளாக இருக்கும். இல்லாட்டா உங்களுக்கு விஷ்ணு அம்சமாக இருந்தால் கொஞ்சம் உங்களுக்கு வந்து முரண்பாடான விஷ்ணு குறை வழிபாடுகளாக இருக்கும். நார்மலான வழிபாடை விட விஷ்ணு அம்ச வழிபாடு கொஞ்சம் முரண்பாடான வழிபாடு முறைகளாக இருக்கலாம் அப்படிங்கறத எடுத்துக்கலாம். இவங்க வந்து என்னன்னா ரொம்ப ரொம்ப ஆக்ரோஷமாக ரொம்ப பவர்ஃபுல்லான குலதெய்வ வழிபாடாக இருக்கும். அதனால இவங்களுக்கு வந்து நெருப்பு நிலைத்தன்மை உடைய குலதெய்வ வழிபாடு, நல்ல சுட்டெரிக்கும் வெயில் இருக்கும் இடத்தில் இவங்க குலதெய்வங்கள் அமைப்பு இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இந்த குலதெய்வ அமைப்பு இருக்கிறவங்க வந்து ரொம்ப ஒண்ணு, அதாவது ரொம்ப அற்புத சக்தி வாய்ந்தவர்களாக இருப்பாங்க. அதாவது ஒரு ஒரு இறை வழிபாடு உள்ள சூட்சமங்களை அறிந்தவர்களாக இருப்பார்கள் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதனால இந்த குலதெய்வத்தை நம்ம எந்த நாளில் வழிபடுவது சிறப்பாக இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, இவங்க வந்து செவ்வாய்க்கிழமை வழிபடுவது மிக சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். செவ்வாய்க்கிழமை எப்ப வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை சூரியன் உச்ச பொழுதில் இருக்கும்போது உச்ச பொழுதுக்குள் நம்ம வந்து செவ்வாய்க்கிழமை வந்து வழிபாடு பண்ணுவது கரெக்ட். அதாவது காலையில இருந்து ஒரு 1 மணிக்குள் நம்ம வந்து சூரிய வழிபாடுகள் பண்ணி அப்புறமா நம்ம வந்து குலதெய்வ வழிபாடு பண்ணும்போது சிறந்த மாற்றங்கள் வெற்றிகளை கிடைக்கும் அப்படிங்கறத எடுத்துக்கலாம். அப்ப செவ்வாய்க்கிழமை சூரிய உச்ச பொழுதில் வழிபாடு பண்ணலாம் அப்படிங்கிறது இருக்குது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா முக்கியமா வந்து செவ்வாய்க்கிழமை இல்ல தவற விட்டா கூட ஞாயிற்றுக்கிழமை இவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஞாயிறு அல்லது செவ்வாய் வந்து இவங்களுக்கு சிறந்ததாக இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். சரி, ஞாயிறு செவ்வாய் அந்த 2 நாளும் நம்ம குலதெய்வ வழிபாடு. ஏன்னா இது ரெட்டை ராசி தனுசுக்குள்ளது, அதனால நம்ம அப்படி எடுத்துக்கலாம், 2 நாளே எடுத்துக்கலாம். சரி, இந்த நாள் மட்டும் அல்லாமல் இவங்க வந்து எந்த தேதியை வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க பயன்படுத்த வேண்டிய தேதி 9ஆம் தேதி, 18ஆம் தேதி, 27ஆம் தேதிகள் இவங்களுக்கு வந்து குலதெய்வ வழிபாட்டுக்கு சிறந்த தேதியாக எடுக்கலாம். இது போக இவங்க 1ஆம் தேதியும் 10ஆம் தேதியும் மிக சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறதை எடுத்துக்கலாம். இந்த குலதெய்வ வழிபாடு வந்து இவங்களுக்கு ரொம்ப சிறந்த மாற்றங்களை கொடுக்கும். இவங்க குலதெய்வத்தில் இவங்க வந்து அதிகமாக நெருப்பை ஆக்டிவேட் பண்ணணும். போகும்போது கற்பூரம் வாங்கிட்டு போறதும், தீபாராதனை காட்டும் போது கண்ணால பார்ப்பதும், அப்புறம் விளக்கேற்றுவது, இதெல்லாம் இந்த குலதெய்வத்துக்கு நீங்க செய்ய வேண்டிய வழிமுறைகள் வழிபாட்டில் அப்படிங்கிறது. முடிஞ்சால் நீங்க உங்க கையால தீபந்தம், அதாவது உங்க கையாலே பொங்கல் வைப்பது சிறந்த பலனை தரும் அப்படிங்கிறது. நெருப்பை கையால தெரியணும் அப்படிங்கிறது தான் முக்கியமானது உங்க குலதெய்வத்துக்கு. ஆனால் நெருப்பை உங்க கையால் எதெல்லாம் ஆக்டிவேட் பண்றீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு சிறந்த முறையில் வெற்றி தரக்கூடிய முறையாகவே இருக்கும் அப்படிங்கிறது. அதே போல் இந்த குலதெய்வத்துக்குடைய விஷயத்தில் உணவு தானங்கள் நிறைய பண்ணணும். நிறைய பேருக்கு உணவு தானம் பண்ணீங்கன்னா உங்களுடைய கர்மாக்களை கழியதுக்கு மிக முக்கிய பங்காக இருக்கிறது அப்படிங்கிறது. நிறைய பாருங்க, தாங்குற அகத்தால நிறைய அழிஞ்சிருக்காங்க தனுசு ராசிக்காரர்கள். அதனால அந்த அகம்பாவத்தை அகற்றுவதற்கு குலதெய்வ வழிபாடு ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. இந்த குலதெய்வத்துக்கு நிறைய வந்து துணிமணிகள் காணிக்க போடுவதும் பூக்களை காணிக்க போடுவதும் மிக சிறப்பாக இருக்கும். இது வந்து உங்க கர்ம பயன்களை நீக்குவதற்கு சிறந்த முறையாக இருக்கும். துணிமணிகளும் பூக்களும் காணிக்கையை செலுத்துவது மிக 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 அற்புத சக்தி வாய்ந்ததாக இருக்கிறது.
இதெல்லாம் விட இதெல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் என்ன பண்ணலாம், எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறது என்னன்னா, வீட்டில் கண்டிப்பாக சூரியனுடன் தொடர்புடைய நாளில் தான் பண்ணணும். சூரிய ஒளிப்படும் இடத்தில் தான் பண்ணணும். இரவில் பூஜைகள் செய்து பகலில் வந்து சூரிய வழிபாடு, அதாவது இரவுல வந்து வீட்டில் பண்ணும்போது இரவில் பூஜைகள் பண்றோம். எப்பன்னா இரவுனா ஒரு 2 மணிக்கு தொடங்குற பூஜை வந்து உங்களுக்கு விடிய காலை சூரிய உதயமாற வரைக்கும் அந்த பூஜையுடன் உதயமாகணும். உங்களுடைய பூஜையுடைய சக்தி அந்த சூரியன் வந்து எந்திக்கிற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி எந்திரிச்சு அந்த பூஜை முடிஞ்ச கையோட சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு, வீட்டில் பண்ணும்போது சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு அதுக்கப்புறமும் நீங்க வந்து அன்று 3 மணிக்குதான் தூங்க முடியாது. 3 மணில இருந்து தொடங்கிட்டு அன்று ஃபுல்லா தூங்காமல் இரவு தான் தூக்கத்துக்கே நீங்க செல்ல முடியும். இந்த குலதெய்வ வழிபாடு இது பண்ணினீங்கன்னா உங்களுக்கு இந்த அகம்பாவம் பிடித்த தன்மை, உங்க வீட்டுல அடிக்கடி ஆரோக்கிய குறைபாடு உங்களுக்கு வராது. ஆனா உங்க வீட்டில் உள்ளவர்களுக்கு ஆரோக்கிய குறைபாடு தன்மை, நீங்க உங்க கையால் அத்தனை பேருக்கு மருந்து கொடுக்கணும் அப்படிங்கிறது விதி இருக்கும். அந்த விதியை மாற்றுவதற்கு இது சரியான பரிகாரமாக இருக்கும். அதனால இந்த மாதிரி பண்ணும்போது உங்க வாழ்க்கையில உங்க வீட்டில் உள்ளவங்களுக்கு நல்ல மாற்றங்களும் வெற்றிகளும் கிடைக்கும். உங்களுக்குமே நிறைய மாற்றங்கள், செல்வ நிலை உயர்வதற்கும் உங்க வாழ்க்கையில எல்லாமே படிப்படியா முன்னேறணும்னா முக்கியமா எல்லா தெய்வங்களும் வழிபடு. எல்லாருக்கும் ஒரு இஷ்ட தெய்வம் உண்டு, குலதெய்வம் உண்டு. ஆனா குலதெய்வத்தை இப்படிதான் வழிபடணும்ங்கிற தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அந்த வழிமுறையில் நீங்க எல்லா முறையும் பின்பற்றி வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கை வெற்றி பாதையை நோக்கி நகரும். ஒவ்வொரு வெற்றிக்கும் நம்ம குலதெய்வம் கூட இருப்பதை அறிஞ்சுக்கிட்டோம்னாலே, நீங்க எப்படி வழிபாடு முறையும் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம குலதெய்வத்தை அணுகுனாலே நம்ம வெற்றியின் முக்கியத்துவத்தை நம்ம அறிந்து கொள்ளலாம். சிறிய விஷயம்தான், அது நிறைய மாற்றங்கள் கொடுக்கக்கூடியதுதான். ஆனால் இது செய்வது எளிமைதான். நான் சொல்லும் போது விட நீங்க செய்வது எளிமைதான். ஆனா மாற்றம் அதிகமாக இருப்பதினால் அந்த அருமையான வெற்றி கனியை வந்து எல்லாரும் உண்டு மகிழ மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.